வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக நேற்றைய தினம் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது இலங்கை அணியினுடைய டி டுவெண்டி டெஸ்ட் ஒரு நாள் போட்டியினுடைய புதிய ஜேசி அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டெஸ்ட் போட்டியில் ஒரு சின்ன ஜேசியினுடைய ஒரு சின்ன மாற்றம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் டி டுவெண்டி அதே போல ஒரு நாள் போட்டியினுடைய ஜேசிகள் முழுமையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டி இந்த ஜேசி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இன்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட டி டுவெண்டி கிரிக்கெட் சுற்றுத்தொடருடைய இறுதிப் போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டி. இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி தட்டும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய புதிய ஜேசி நேற்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அருமையான ஜேசி, அற்புதமாக இருக்கின்றது. குறிப்பாக சமூக வலைதளங்களாக இந்த ஜேசிக்கு நிறைய ஆதரவு பெற்றிருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. முன்பு முன்பெல்லாம் ஜேசி அறிமுகப்படுத்தும் பொழுது ஏதோ ஒரு குறையினை கூறிக்கொண்டே இருப்பார்கள் இலங்கை அணியினுடைய ரசிகர்கள். ஆனால் இந்த ஜேசியினுடைய வெளிப்பாடு, இந்த ஜேசி அறிமுகப்படுத்தியதன் பிற்பாடு இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய ரசிகர்கள் சந்தோஷப்பட்டு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமானவர்கள் இந்த ஜேசியினை சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி என்னடா இந்த ஜேசின்னு பார்த்தால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை அணி முதல் முறையாக உலக கிண்ணத்தை கைப்பற்றிய அதே மெதட்டில், அதாவது ஐம்பது ஓவர்கள் கொண்ட அந்த உலக கிண்ணத்தை இலங்கை அணி கைப்பற்றிய அதே ஜேசி ஜேசியினுடைய வடிவமைப்பில தான் இந்த ஜேசி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் போட்டியினுடைய ஜேசி. அதே போன்று டி டுவெண்டி போட்டியினுடைய ஜேசியும் அருமையாக இருக்கின்றது. அதாவது முன்பு ஒரு காலத்தில் இலங்கை கிரிக்கெட் அணி அதிகமாக பயன்படுத்தியது நீலம், அதாவது கருநீலமும் மஞ்சளும் கலந்த ஜேசியை தான் அதிகமாக பயன்படுத்தி இருந்தது. குறிப்பாக முதல் முறையாக இலங்கை குழாம் ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் பொழுது, முன்பு ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் பொழுது இலங்கை அணி மஞ்சளும் அதே போன்று கருநீலத்தை மாத்திரமே பயன்படுத்தி இருந்தது. அதே போலதான் இலங்கை அணியினுடைய தற்போதைய ஜேசி டி டுவெண்டி ஜேசி அருமையாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஜேசியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டுவெண்ட்டி டி டுவெண்டி ஜேசியை பொறுத்தவரையிலே கையிலே தான் கருநீலம் கருநீலம் இருக்கின்றது. அதே போன்று ஜேசி முழுமையாக மஞ்சள் நிறமாக இருக்கின்றது. ஜேசி முன்பக்கம் மஞ்சளாக இருக்கின்றது. அதே போன்று ஸ்ரீலங்கா என்பதாக இதிலே கருநீலத்திலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அருமையாக இருக்கின்றது டி டுவெண்டி ஜேசி. அதே போல ஒரு நாள் ஜேசி டி டுவெண்டி ஜேசிக்கு ஒப்போசிட்டா மாற்றீடாக முழுமையாக நீல கருநீல நிற நிறத்துடன் இருக்கின்றது. அதே போல இலங்கை அணியினுடைய அனுசரணையாளர்களுடைய லோகோ பொதிக்கப்பட்டு பொதிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அணியினுடைய தேசிய கொடி பொதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இதுல இந்த இடத்திலே நடுவிலே ஸ்ரீலங்கா என்பதாக மஞ்சள் நிறத்தில் பொதிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அருமையாக இருக்கின்றது. கொலரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு நாள் போட்டியிலே மஞ்சள் நிறமும் அதே போன்று டி டுவெண்டி போட்டியிலே நீல நிறமுமாக கொலர் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. டெஸ்ட் போட்டியிலே எந்த விதமான மாற்றம் இல்லை, ஒரு சின்ன மாற்றம் தான். அதாவது வி பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று பெரிதாக இருக்கக்கூடிய இந்த சைட்டில் இருக்கக்கூடிய கோடுகள் எல்லாம் சிறிதாக வடிவமைத்திருக்கின்றார்கள். மஞ்சள் கலர், அதே போன்று நீல கலரில் இந்த ஜேசிகள் அருமையாக இருக்கின்றது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களூடாக இல நேற்றைய தினம் இந்த ஜேசி தொடர்பாகத்தான் பலரால் பேசு பொருளாக இருந்தது. இந்த ஜேசி பல இலங்கை ரசிகர்களுக்கும் பிடிக்க பிடித்திருந்தவை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இலங்கை இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு டி டுவெண்டி தொடர், இந்த தொடரினுடைய இறுதிப் போட்டி இன்றைய தினம் எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியினுடைய இறுதியிலே மோதுகின்றார்கள். இது ஒரு கிண்ணத்திற்கான மோதல், அப்படித்தான சுவாச சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி அப்படி என்றால் ஒரு கிண்ணத்திற்கான ஒரு போட்டி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் யார் இம்முறை இடம்பெற இருக்கின்ற ஏசியா கிண்ண டி டுவெண்டி போட்டிகளாக இருக்கலாம், அதே போல ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான தொடராக இருக்கலாம். இந்த தொடரிலே யாரெல்லாம் இணைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடும் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இந்த போட்டியிலே இறுதிப் போட்டியை சந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கமிந்து மெண்டிஸ் தலைமையிலான பச்சை நிற அணியும், அதே போன்று சாம்பல் தஸ் அதாவது சரித்த சலங்க தலைமையிலான சாம்பல் நிற அணியும் தான் இந்த போட்டியிலே சந்தித்திருக்கின்றார்கள். இறுதிப் போட்டியிலே இந்த போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதே போல இந்த போட்டியிலே எந்த அணி வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதாக பார்ப்பதற்கு முன்பதாகவே ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான ஒரு நாள் டி டுவெண்டி போட்டி, அதே போன்று ஏசியா கிண்ண போட்டிக்கு யார் யார் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்ற ஒரு போட்டி நிறைந்த ஒரு போட்டியாகத்தான் இந்த போட்டி அமைந்திருக்கும். காரணம், குறிப்பாக இளம் வீரராக இருக்கக்கூடிய வியாஸ்காந்த் இந்த சரித்த அசலங்கா அணியின் தலை தலைமையில் இந்த சாம்பல் நிற அணியிலே மிகச்சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று பச்சை நிறத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ் தலைமையிலான அணியினர் அருமையாக துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார்கள். பானுக ராஜபக்ச, அதே போல நாங்கள் பார்க்கும் பொழுது துசான் ஹேமந்தவா அல்லது விஜயகாந்த் வியாஸ்காந்தா டி டுவெண்டிக்கு தெரிவு செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு போட்டி நிறைந்த ஒரு போட்டியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது என்பதாக. போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் இந்த இலங்கை அணியினுடைய புதிய ஜேசி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.